கந்த சஷ்டி விரதத்தோட முதல் நாளே எல்லாரும் முருகனை மனசுல நினைச்சு தொடங்கி இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் வெற்றி அடையணும்னு சொல்லி என்னுடைய மனதார பிரார்த்தனைகளை முருகன் பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன். முதல் நாள் விரதம் எல்லாரும் ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த நேரம் கண்டிப்பாக உடலும் மனதும் கொஞ்சம் சோர்வாகத்தான் இருக்கும். ஏன்னா முதல் நாளில் முருகப்பெருமான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை அவர் டிடாக்ஸ் பண்ணுவாருங்க. முக்கியமாக இந்த வீடியோவில் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த முருகன்கிட்ட நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணி நம்ம வாழ்க்கையை செம்மையாக கொண்டு போகிறதுக்குரிய விரதமாக இந்த கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறேன். கந்த சஷ்டியில் முதல் ரெசல்யூஷனாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, முதல் நாளில் நீங்கள் மனசார முருகனிடத்தில் ஒரு சத்தியம் செஞ்சு நீங்கள் எடுத்துக்க வேண்டியது, உங்கள் கிட்ட எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவான நபர்களை சேர்றதுக்கு தயவு செஞ்சு அலோவ் பண்ணாதீங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் நெகட்டிவான நபர்களோடு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த நபர்களை விட்டு நீங்கள் வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, வெளியில் வந்துடுங்க. எப்படிங்க நம்ம நெகட்டிவான நபர்களை கண்டுபிடிக்கிறது? எல்லாரும் நல்லா தானே பேசுகிறாங்க, நல்லா தானே பழகுறாங்க, ரொம்ப நேரம் நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்லாம் கூட சில நேரம் தோணும். எதிர்மறையான நபர்களை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயத்த என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சுமே அதை செய்யறதுக்கு உங்ககிட்ட தூண்டிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் எது பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது சரியா தப்பா, நல்லதா கெட்டதா, இது யாரையாவது பாதிக்குமா பாதிக்காதான்றதெல்லாம் சத்தியமாக தெரியும். நம்ம யாரும் குழந்தை இல்லை. ஆனாலும் உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு நபரே நீங்கள் செய்கிற எல்லா செயலையும் தப்புன்னு தெரிஞ்சு கூட உங்களை என்டர்டெயின் பண்ணுவாங்க. ஆனால் அதே மாதிரி அவங்களும் அந்த தப்பை நான் பண்ணுறேன் பண்ணுறேன், நானும் இப்படி தான் நானும் இப்படி தான் அப்படின்லாம் சொல்லி சொல்லி சொல்லியே உங்களை நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாமும் நல்ல விஷயந்தான், நீங்கள் பண்ணுறது சரிதான், இது எல்லாருக்கும் பொதுவானது தான் அப்படின்ற ஒரு தோற்றத்தை உங்கள் மனசில் ஆழமாக விதைச்சிருவாங்க. பிற்காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சரியான பாதையில் தெளிவான பாதையில் அழகாக நகர்ந்து போயிட்டே இருப்பாங்க, உங்களை தப்பான பாதையில் வழி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நபர்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருப்பாங்க. நீங்கள் பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சாலும் கூட அந்த நபர்கிட்ட நீங்கள் சொல்லும்போது அவங்க உங்களை சின்னதாக கூட நல்வழிப்படுத்தணும்னு ஒரு அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. இல்லை இது வேணாம், இது தப்பு, இதை நீங்கள் செய்யாதீங்க, இதை பண்ணால் உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும், நீங்கள் இதிலிருந்து வெளியில் வந்து நல்ல விதமாக யோசிங்க அப்படின்லாம் கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. இது வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நீங்கள் டெய்லி ட்ராவல் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எதேச்சியாக சந்திக்கக்கூடிய மனிதர்களாக கூட இருக்கலாம். ஸோ இது யாராக இருந்தாலும் சரிதான், தயவு செஞ்சு இந்த மாதிரியான நபர்கள்ட்ட இருந்து நீங்கள் ஒதுங்கி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அல்லது இந்த மாதிரியான உறவு இருந்துச்சுன்னா அதை முழுசாவே கட் பண்ணி விட்டுடுங்க. இதுதான் கந்த சஷ்டியில் முதல் நாள் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ரெசல்யூஷன். ஏன்னா கடவுள்கிட்ட வந்து பொதுவாகவே ஆண்டவன் நற்கருணையை கொடுக்கறதுக்கு நமக்கு காத்திருக்காருங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை, நம்மகிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான வரம் மிகுந்த நாட்கள் தான் இந்த 6 நாள். ஸோ முதல் நாளை தொடங்கி இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். முருகப்பெருமானுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் மனதார நினச்சி எந்த பிரார்த்தனைகளை இன்னைக்கு தொடங்கியிருக்கீங்களோ கண்டிப்பாக அடுத்த வருஷம் கந்த சஷ்டிக்குள்ள அந்த பிரார்த்தனை சத்தியம் வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். அதுக்கு ஒரு முழுமுதற் சாட்சியாக நானே இருக்கேன். ஒவ்வொரு வருடங்களும் ஒரு கோரிக்கையை முருகன் முன்னாடி வைக்கும் பொழுது கண்டிப்பாக 1000 பலியை கொடுப்பார் முருகன், 1000 சோதனையை கொடுப்பார், 1000 கஷ்டத்தை கொடுப்பார், திட்ட வைப்பார். அவரை சொல்ல முடியாத வார்த்தைகளை வச்செல்லாம் நம்ம திட்டியிருப்போம், தகாத வார்த்தையெல்லாம் அவர்கிட்ட பேசியிருப்போம், கோயிலுக்கு போகாமல் இருந்திருப்போம், ஏன் சாமி படத்தை தூக்கி போட்டுருவோம், சிலையை அடித்து உடைச்சிடலாம், இப்படிலாம் தோணும். ஏன்னா முருகபக்தி என்பது பொதுவாகவே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பற்று, முருகனை நேசிக்கக்கூடியது, முருகனை காதலிக்கக்கூடியது அப்படின்றது வந்து அபரிவிதமானது. ஒரு தாய் தந்தையர் மீது, ஒரு கணவன் மனைவி மீது, ஒரு உடன் பிறந்தவர்கள் மீது எவ்வளவு பற்று இருக்குமோ அப்படித்தான் முருகனை கும்பிடுறவங்க முருகனை நேசிப்பார்கள். நீங்களும் அப்படித்தான் நேசிச்சிருக்கீங்க. ஆனாலும் அந்த முருகப்பெருமான் 1000 சோதனைகள் கொடுத்தாலும், எப்படி பெற்றவங்க நம்மளை திட்டினாலும் அடித்தாலும் அவங்களை நம்ம நல்வழிப்படுத்துறதுக்கு தான் அது செய்வாங்களே தவிர அவங்களை ஒருபோதும் நம்மளை கெட்ட வழியில் விட மாட்டாங்களோ அதே மாதிரி தான் முருகனும். ஸோ நீங்கள் நினைக்கிறது சில நேரம் அவர் நினைக்கிறார் தப்பு, உங்களுக்கு இதை நீங்கள் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் கேட்கலாம் 1 கோடி வேணும்னு, வேணாண்டா 1 கோடி உனக்கு கொடுத்துட்டேன்னா நீ வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதை வச்சு நீ கஷ்டப்படுவ, இழந்துட்டு மறுபடியும் நீ பைத்தியம் ஆயிடுவ, அதனால இப்போதைக்கு தேவையில்லை, ஒன்று நான் உன்னோட 1 கோடி வைக்கிறதுக்குரிய ஏரியாவை நான் பில்டப் பண்ணி உனக்கு கொடுக்குறேன், அதுக்கப்புறம் 1 கோடியை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல்களை தீர்த்து அந்த சரௌண்டிங்ஸ், அந்த பேஸை ஸ்டடி பண்ணி நீங்கள் நினைக்கிறத சத்தியம் முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ 6 நாளும் 6 வீடியோவும் உங்கள் கூட நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ வழக்கம் போல் நீங்கள் முருகனை கும்பிடுங்க, மந்திரம் படிங்க, சாமி கும்பிடுங்க, இப்படி வழிபடுங்கன்றதெல்லாம் தாண்டி மனசார கடவுளை நினைங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒருமுகப்படுத்தி இறைவனிடத்தில் பேசுங்க, உங்கள் வழிகளை சொல்லுங்க. கஷ்டம் இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது உலகத்தில். எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது. கஷ்டங்கள் வந்து வழிகளில் மாறுபடுது, விதங்களில் மாறுபடுதே தவிர கஷ்டமற்ற வாழ்க்கை என்பதே இல்லை. அதால் நீங்கள் சோர்ந்து போக வேணாம். நமக்கு இந்த கஷ்டம் இருக்கே, பிள்ளை நினச்ச கஷ்டம், மனைவியை நினச்ச கஷ்டம், கணவனை நினச்ச கஷ்டம், தொழிலை நினச்ச கஷ்டம், வேலையை நினச்ச கஷ்டம், அல்லது கூட பிறந்தவங்களை நினச்ச கஷ்டம், ஹெல்த்தை நினச்ச கஷ்டம், தயவு செஞ்சு வேணாம். எல்லாருக்கும் இருக்குது இந்த கஷ்டங்கள். இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம மீட்டு கொண்டு வர்றதுக்கும், இந்த கஷ்டத்தை நம்ம மீட்டுருவாக்கம் பண்ணி நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறதுக்கும் உரிய ஒரு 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 ப்ரிப்பரேஷன் பீரியடாக இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தணும்னு நான் மனதார நினைக்கிறேன். ஸோ முருகனை மனதில் நினைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன பண்ணணுன்றதை நீங்கள் ஆத்மார்த்தமாக சிந்தனை பண்ண தொடங்குங்க. நிச்சயமாக இந்த 6 நாட்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய தெளிவும் பதிலும் முருகப்பெருமான் கொடுப்பார். அண்ட் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அண்ட் கந்த சஷ்டி வீடியோவை நான் பதிவு பண்ணேன். ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருந்துச்சு அந்த வீடியோவுக்கு. ரொம்ப நாளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு பிறகு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி முதல் வீடியோ இந்த மாதிரி விரத முறைகளை பற்றி பேசினது அதுதான். ஃபேஸ்புக் பேஜ்லலாம் ரொம்ப ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 850K, 8,50,000 பேருக்கு மேலே பார்த்துருந்தீங்க. யூடியூப்பில் கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆச்சு. ரொம்ப நாள் ஆக்டிவாக இல்லாததுனால பெருசாக ஃபாலோவர்ஸ் மேபி வீடியோ போட்டது தெரியாமல் இருந்துச்சா அப்படின்னு தெரியல. பட் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களோட நான் தொடர்ந்து பயணம் பண்ணணும்னு விருப்பப்படுறேன்.
அண்ட் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ எதை பற்றி பேசலாம் இந்த 6 நாள் அப்படின்றத உங்கள் மனசில் என்ன இருந்தாலும் நீங்களும் கமெண்டில் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அண்ட் நான் சொன்ன ரெசல்யூஷனை இன்னையிலேருந்தே நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற பெரிய அதிசயத்தை பாருங்கள். நாளைக்கு மற்றும் ஒரு ரெசல்யூஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.